மக்களே, நம்மளோட பேச போகிறது திரு கோல்டு ராஜேந்திரன், சென்னை டிஸ்ட்ரிக்ட் கபடி அசோசியேஷனோட செக்ரட்டரியாக இருக்கார் சார். கபடி தான் வாழ்க்கை. அவர் வந்து சென்னை போர்ட் ட்ரஸ்ட்டில் வந்து கபடி வழியாக அப்பாயின்மெண்ட் ஆகி அங்கே வந்து டீம்லாம் ஃபார்ம் பண்ணி இப்போ அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கார். கபடியில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் சாரை தெரியும். கபடின்னா சென்னையில் மிஸ்டர் கோல்டு ராஜேந்திரன் சார் வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் வந்து அவ்வளோ கபடி போட்டிகள் நடத்திக்கிட்டு இருக்கீங்க, வந்து அதை வந்து சூப்பர்வைஸ் பண்ணுறீங்க. குயின் மேரிஸ் காலேஜில், மரீனாக்கு எதிராக இருக்கிற காலேஜில் ஒரு கபடி டீமை வச்சு ஒரு கிளப்பை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கீங்க. எப்படி சார் போயிட்டுருக்கு இந்த உங்களோட கபடி பயணம்?
கபடி பயணம் தொடர்ந்து தான் இருக்குது. அது வாழ்க்கையாகி போச்சு. தூங்கி எழுந்தா கிரவுண்டுக்கு வரணும். அதே வாழ்க்கையாக போச்சு. அதை மாற்ற முடியாது.
உங்கள் வீட்டில் என்ன சொல்லுவாங்க இந்த உங்கள் கபடி காதலை பார்த்துட்டு?
வீட்டில் திட்டுவாங்க தான்.
எப்போ பாரு கபடி கபடின்னு அதையே கட்டிட்டு இருக்கீங்க.
ஆமாம், கபடி கபடின்னு இருக்கு, வீட்டை பார்க்க மாட்டேங்குது, திட்டு தான் வரும். டெய்லியும் அந்த திட்டு வரும். நிறைய செலவாகுது இல்லை சார் அதில். கிரவுண்டுக்கு வந்தால் ஒரு 2000 ரூபாய் இல்லாத வெளியே வர முடியாது. அது மாதிரி நிறைய கோச்சஸ் அது மாதிரி தான் கஷ்டப்படுறாங்க. நாங்கள்லாம் ஒரு சாரம் மாதிரி தான் இருக்கோம். பில்டிங் கட்டுறது சாரம் மாதிரி. பில்டிங் நல்லா பளிச்சுன்னு ஆகிட்ட பிறகு சாரெல்லாம் குப்பை தொட்டிக்கு போகிற மாதிரி தான் கோச்சஸ் நிலமை. அது எங்கள் எல்லா கோச்சஸோட வாழ்க்கை அப்படி தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம அதில் ஒண்டிட்டோம், அதில் இருந்தாகணும்.
ரொம்ப பிடிச்சி செய்கிறீங்களா இந்த வேலையை?
அப்போ எல்லோரும் பிடிச்சி தான் செய்கிறாங்க சார். பிடிச்சி செய்யலைன்னா எந்த வேலையும் பண்ண முடியாது. பெனிஃபிட் எதிர்பார்த்தா இதில் எதுவும் சைன் பண்ண முடியாது சார்.
கஷ்டமாக இருந்தாலும் அந்த லவ் ஃபார் the game வந்து உங்களை இன்னும் தொடர வைக்கிது.
ஆமாம், விருப்பத்தோடு செஞ்சால் தான் எதுவுமே நல்லது.
சார், இப்போ சென்னையில் வந்து கபடி எப்படி சார் இருக்கு? ஆண்கள் பிரிவு, பெண்கள் பிரிவு, ஸ்கூல், காலேஜஸ்லாம் எப்படி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஏன்னா உங்களுக்கு எல்லா டோர்னமெண்ட்டும் எப்படி நடக்குதுன்னு தெரியும்.
சென்னையில் வந்து இந்த கபடி லவ்வர்ஸு நல்ல கிளப் வச்சுருக்காங்க. ஜெய்பவானி கிளப்புன்னு அங்கே ஒரு அந்த சேகர், அப்புறம் பாபு மனோகர், இன்னும் அந்த டீம்லாம் வச்சு அங்கே ஒரு கிளப் வச்சு நடத்திருக்காங்க. ரொம்ப காலம் நல்லா பண்ணுறாங்க.
எங்கே சார் இருக்குது ஜெய்பவானி?
ஜவஹர் நகர், பெரம்பூர்.
ஆ ஆ
அப்புறம் ஜாலி ஃப்ரெண்ட்ஸ்னு இங்கே சம்பந்தம் ஒருத்தர் போர்ட்டர்ஸ் எம்ப்ளாயி தான் அவர்.
ஆ அது எந்த ஏரியாவில் சார்?
அது தண்டையார்பேட்டை, அங்கே வச்சு நடத்துகிறாங்க.
ஆ ஆ
அதுக்கப்புறம் வந்து பிஜி பிரதர்ஸ்னு நம்ம விருகம்பாக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த அசோக் பிரதர்ஸ் இருக்குது. அப்புறம் அண்ணா செலக்டட் விருகம்பாக்கம். அப்படி ஏகப்பட்ட கிளப்ஸ் இருக்குது. சென்னை நொச்சிக்குப்பத்தில் கோல்டன் ட்ராகன் இருக்குது. இப்போ திருவான்மியூர், இந்த ஈசிஆர் பக்கம் நிறைய டீம்ஸ் இருக்குது. பெல்ட்டு எல்லாம் இருக்குது. எல்லாம் லவ்வர்ஸ் தான். நான் வந்து இப்போ நான் தான் கபடி லவ்வர் விசுவாசின்னு சொல்லக்கூடாது. எல்லாமே அந்த இது அவங்க இருக்காங்க.
உங்களை மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க. அவங்கவுங்க தியாகம் தான் பண்ணுறாங்க.
சார் வந்து நிறைய பேருக்கு கபடி அப்படின்னா ஏதோ வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி, சேலம், மதுரை அப்படின்னு நினைப்பாங்க. சென்னையில் இந்த ஒரு கபடி பாரம்பரியம் இருக்குங்கிறதே வந்து நிறைய பேருக்கு தெரியாம கூட இருக்கு.
சென்னையில் இருக்குது சார். நாங்கள் வந்து நீங்கள் சொல்கிற டீம் எல்லாத்தையும் நம்ம சென்னை டீம் அடிச்சிருக்காங்க, வின் பண்ணியிருக்காங்க. புரியுதுங்களா? அது மாதிரி இருக்குது. எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இங்கே தான் இருக்குது. டிபார்ட்மெண்ட்டுன்னு போனாங்க செலக்ட் பண்ணி போனோம்னாக்கா சென்னை தான் ஃபஸ்ட்டு வரும். எல்லா ஐசிஎஃப்பு, railway, income tax, postal, port trust, police, எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சென்னையில் தான் இருக்குது. இந்த டீம் செட் பண்ணி போனால் சென்னை அடிக்க முடியாது. அதனால் கிளப்பு சார்பாக போனால் கூட கிளப்பு டீம் நல்லா அவங்க பீட் பண்ணுற அளவுக்கு இருக்காங்க. ஏன்னா அந்த கிளப்பு கோச்சஸ் வந்து ரொம்ப தியாகம் பண்ணுறாங்க. எல்லாருமே குடும்பத்தை விட்டுட்டு வர்றது தான் பண்ணி டெவலப் பண்ணி வராங்க. ஒரே பிரச்சனை, டெவலப் ஆகாத பிரச்சனை வந்து ரெக்ரூட்மெண்ட்ஸ் கம்மி. ரெக்ரூட்மெண்ட்ஸ் போனால் தான் இன்னொரு பிளேயர் வந்து வருவான். இன்னொருத்தர் கோச் பண்ண அனுப்புவாங்க வீட்டில். புரியுதுங்களா? பேரண்ட்ஸ் வந்து இப்போ என் பிள்ளைக்கு கிடைக்கும், காலேஜ் சீட்டு கிடைக்கும், டிபார்ட்மெண்ட் ஜாயின் பண்ணுவாங்க, அப்படி ஒரு ஆர்வத்தில் சேர்ப்பாங்க. ஒன்றுமே இல்லாமல் சரி காலேஜில் போட்டு ஒரு யூனிவர்சிட்டி வாங்கணும் அப்படி வாங்கினாக்க நினச்சாக்கா வளர்றது கஷ்டம்.
ஸோ வேலை கிடைக்கணும். அப்புறம் நீங்கள் சென்னையில் நிறைய கிளப்பு சொன்னீங்க. இந்த கிளப்ஸ்லாம் வந்து பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே ட்ரெயின் பண்ணுறாங்களா அல்லது?
ரெண்டுமே இருக்குது. இப்போ கேர்ள்ஸ் டீம்னு பார்த்தாக்கா இப்போ குயின் மேரிஸ் நாங்கள் ரொம்ப காலம் பண்ணுறோம். ஒரு 30 வருஷமாக பண்ணிருக்கோம்.
ம்.
நம்ம இங்கே 30 இயர்ஸாக பண்ணுறோம். அப்புறம் விஎம்பி கேர்ள்ஸ்னு ஒன்று விருகம்பாக்கம், விஎம் பிரதர்ஸ்னு ஒரு மென் டீம் இருந்து அவங்க விஎம்பி கேர்ள்ஸ்னு வச்சு அவங்க நல்லா அச்சீவ் பண்ணுறாங்க. பிஜி பிரதர்ஸ்னு ஒன்று இருக்குது, அதான் அது விருகம்பாக்கம் தான்.
அதுங்க சார்.
அது மென் டீம் இருக்குது. அதில் நிறைய பேர் போலீஸ் ஜாப்லாம் போயிருக்காங்க.
ம்.
நிறைய நல்ல பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. அதில் உமன் டீமும் வச்சுருக்காரு ஒருத்தர். அவர் போஸ்டலில் மாறன், அவரும் கொஞ்சம் நல்லா கஷ்டப்படுறவர் தான் அவர். அப்புறம் சம்பந்தம்னு ஒருத்தர், அவரும் உமன் டீம் வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் இந்த கண்ணகி நகர் டீமு நிறைய.
ஸோ சென்னையில் வந்து கபடி கல்ச்சர் வந்து நல்லாவே இருக்கு.
ஆமாம், அம்மூர் சுரபின்னு ஒரு டீம் இருக்குது. நிறைய டீம்ஸ் இருக்குது. கிண்டியில் ஒரு டீம் இருக்குது. ஏகப்பட்ட டீம் இருக்குது சார். எல்லாமே ஒரு 20 டீமுக்கு நல்ல டீம் வச்சுருக்காங்க.
இப்போ நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், டோர்னமெண்ட்ஸ் இருக்குது, நிறைய கலந்துக்கிறாங்க.
நிறைய டோர்னமெண்ட்ஸ் இருக்கா சென்னையில்?
அது இல்லாமல் காலேஜில் எல்லா காலேஜும் நல்லா இருக்குது.
எல்லா காலேஜும் டீம் வச்சுருக்காங்க.
காலேஜ் மீட்டில் எல்லாமே நல்லா இருக்குது.
காலேஜில் எது சார் ரொம்ப டாப்பாக இருக்குது நீங்கள் மென்ஸ் சைடில்?
மென் டீமில் ஒவ்வொன்றும் ஒரு சீசன் சார். அது
பெண்கள் பிரிவில்
பெண்கள் போய் அதே மாதிரி தான். குஎம்சி நல்லாயிருக்கும், அப்புறம் எத்திராஜ் நல்லாயிருக்கும். இது நம்ம இந்த காலேஜ் பிராட்வேல இருக்குது. என்ன சொல்கிறது, பேர் வரல.
நிறைய காலேஜ் இருக்குது.
நல்ல காலேஜ் இன்டர் காலேஜ் காம்படிஷன்லாம் டஃப்பாக இருக்கும்.
டஃப்பாக இருக்கும்.
ஸ்டாண்டர்ட் நல்லாவே இருக்கும். அப்புறம் நீங்கள் அந்த செல்லம்மாள் காலேஜ்.
செல்லம்மாள் நல்லா இருக்குது. செல்லம்மாள், அது மாதிரி நிறைய காலேஜ் இருக்குது.
ம். நல்லாயிருக்கு. சார் அப்புறம் நீங்கள் வந்து அந்த குப்பங்கள் பற்றி சொன்னீங்க, கடற்கரை ஓரமாக. ஸோ அந்த மீனவர்கள் சமுதாயத்தில் வந்து அந்த கபடி ரொம்ப ஒரு பாப்புலரான கேம், அது சென்னையை பொறுத்த வரைக்கும்.
ஆமாம் சார். அப்போ வந்து ஒரு விளையாட்டாக இது பண்ணியிருந்தாங்க சார். அப்போது என்ன பண்ணுவாங்க, ஃபிஷர்மேன்லாம் தொழிலுக்கு போயிட்டு வந்து சீட்டு ஆடுவாங்க.
ம்.
அது மாதிரி டைம் பாஸ் கேமாக இருந்தது. ஒரு ஸ்டேஜ் வந்த பிறகு விளையாட ஆரம்பித்தாங்க. கபடி கேமு விளையாட ஆரம்பித்து ரொம்ப ஆர்வமாக இருந்தது. எல்லா இதுலேயும் ஆட ஆரம்பித்தாங்க. மேட்சஸ் நிறையா இருந்தது. அதே இப்போ இதுவாகிடுச்சு அவங்களுக்கு.
இப்பயும் நிறைய போட்டி நடக்குதா அதுமாரி கடற்கரை ஓரம்?
நிறைய நிறைய நடக்குது.
அங்கே ரசித்து பார்ப்பாங்களா கபடி நல்லா?
கபடி வந்து ஃபிஷர்மேனுக்கு வந்து நிறைய இருக்கும், நிறைய கூட்டம் வரும்.
எங்கே இந்த திருவொற்றியூர்லேருந்து நீங்கள் மகாபலிபுரம் சொல்லலாம்.
திருவத்தூர் இப்போ ஒரு நம்ம எம்எல்ஏ கேபி சங்கர் இருக்கார் இல்லைங்க, அவரும் நல்லா டாப் பிளேயர் அவர்.
ஆ ஆ. கபடியில்.
அவர் ஜெயிண்ட் மாதிரி ஆடுவார். அவர்
ஆஹா.
போனார்னா உள்ளே 2-3 பேரை இழுத்துன்னு வந்து கோர்ட்டில் போடுற அளவுக்கு ஒரு தெம்பான ஆள். அவர் டெரர் கேம் அவர் ஆடினது.
ஓ ஓ ஓ.
அவர் ஒரு இப்போ எம்எல்ஏ இருந்து அவர் நிறைய கபடி பிளேயருக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுறாரு. அதனால் கபடின்னு போய் கேட்டால் கொடுத்துருவார், பார்க்க மாட்டார், சும்மா வெறுங்கை அனுப்ப மாட்டார் அவர்.
ம் ம் ம். ஓஹோ.
அது மாதிரி ஆள். அவங்களாம் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டராக போடலாம் சார். ஸ்போர்ட்ஸ் ஏதோ ஒரு இதில் போட்டு விடலாம், என்ன பண்ணுறது?
ஸ்போர்ட்ஸில் அவ்வளோ ஆர்வம் உள்ளவர் அவர்.
ஆமாம், ரொம்ப ஆர்வம் இல்லை. ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டராக போடலாம் கூட அந்த இதில் எதனா போடலாம். அதில்
ஸோ இப்பயும் வந்து நீங்கள் அந்த கடற்கரை ஓரம் உள்ள ஊரில் இதில் வந்து குடியிருப்புகள்லாம் இன்னும் கபடி.
தொடர்ந்து பிரச்சனையே சார் ரெக்ரூட்மெண்ட் ப்ராப்ளம் தான் சார்.
ம்
என் பையனை ஆட வச்சு கை காலை உடச்சிட்டு அந்த பையன் லைஃப்பில் என்ன பண்ணுவான், இதான் வருது. காலேஜ் மெரிட்டில் சீட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் போகிறது இதான், இதான முடிஞ்சு போகுதுல்ல.
ம்.
அவன் வந்து ஒரு ஸ்டேட் ஆடினோம் இந்தியா ஆடினா அந்த கற்பனையே போயிடுது இல்லைங்க.
அப்புறம் நம்ம குயின் மேரிஸ் காலேஜை பற்றி சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் அருமையான ஒரு கபடிக்கு ஒரு ஏற்ற கிரவுண்ட்ஸு கிரியேட் பண்ணியிருக்கீங்க. ஒரு பீச் கபடி கிரவுண்ட் இருக்குது, மேட்டு போட்டு விளையாடுறதுக்கு ஒரு கிரவுண்ட் வச்சுருக்கீங்க, அப்புறம் ஒரு மட்டு கிரவுண்ட் வச்சுருக்கீங்க. பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது. அதுவும் heart of the city Marina பீச்சுக்கு எதிராக. இந்த QMCயில் உங்களோட கபடி ஒர்க்கை பற்றி சொல்லுங்கள்.
அது பிஎம்சியில் எங்கள் பிரின்சிபல்ஸு ஒருத்தராக வராங்க. எல்லாமே வந்து கபடியில் ரொம்ப ஆர்வம் உள்ளவங்க. கபடியில் நாங்கள் போயிற சர்வீஸை பார்த்தா அவங்களே பாவம் இந்த பையன் நல்லா பண்ணுறான், அவங்கள்ட்ட விட்டுருவோன்னா அவங்க விட்டுட்டு என்னை ஃப்ரீயாக விட்டுருவாங்க. நாங்கள் என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுப்பாங்க. நாங்கள் இந்த காலேஜில் வந்துட்டு இன்டர்நேஷ்னல் சாம்பியன்ஷிப் நடத்தியிருக்கோம், இன்டர்நேஷ்னல் பீச் கபடி நடத்தியிருக்கோம், ஆல் இந்தியா உமன் சாம்பியன்ஷிப். புரட்சித்தலைவி அம்மா பர்த்டேக்கு 66 ஏஜில் 66 டீம்ஸ் வர வச்சாங்க. ஒரு டீம் 10,000 ரூபாய் ஸ்பேர் மாதிரி கொடுத்து அவங்க நல்லா வச்சு பெரிய டோர்னமெண்ட் நடத்தோம். 1 lakhs price வச்சு நடத்தினோம்.
ஓ. ம்
அதுக்கப்புறம் திரும்ப ஆல் இண்டியா நிறைய ஸ்டேட் லெவல் சாம்பியன்ஷிப் நிறைய நடத்தியிருக்கோம், ஸ்டேட் லெவல் டோர்னமெண்ட்டு.
ம்.
அப்புறம் ஜூனியர் சாம்பியன்ஷிப் வந்து நடத்திருக்கோம். அப்புறம் ஸ்டாலின் பர்த்டே டோர்னமெண்ட் நிறைய நடத்திருக்கோம். அப்புறம் இவர் கபடி தந்தை கெல்லட்டுடைய பர்த்டே டோர்னமெண்ட் வருஷம் வருஷம் நடத்துகிறோம். அது மாதிரி ஏகப்பட்ட tournament, sub junior category, junior category தொடர்ந்து மேட்ச் நடத்துகிறோம். எங்களுக்கு காலேஜ் வந்து பாகுபாடு இல்லாமல் ஹெல்ப் பண்ணுறாங்க.
உங்களுக்கு வந்து இது ஒரு கபடியோட ஹெட் குவார்ட்டர்ஸ் மாதிரி சென்னையில் சொல்லலாம்.
ஆமாம்,
அந்த அளவுக்கு உங்களுக்கு கிரவுண்ட் இருக்குது, டோர்னமெண்ட்ஸும் நீங்கள் தொடர்ந்து நடத்திட்டு இருக்கீங்க.
வீடு பக்கத்துலேயே வந்து போகிறதுக்கு ஈஸியாக இருக்குது.
ஓ, நீங்கள் நொச்சிக்குப்பத்தில் இருக்கிறதுனால இங்கேருந்து வந்துடுவீங்க.
ஆமாம்,
பக்கத்துலேயே இருக்கிறது ஒரு வசதியாக இருக்குது.
வசதி.
காலேஜ் மேனேஜ்மெண்ட்டுடைய சப்போர்ட்டும்.
மேனேஜ்மெண்ட் நல்லா சப்போர்ட் இருக்குது. எல்லா பிடிஎஸும் நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறோம். நாங்களும் அச்சீவ்மெண்ட் பண்ணுறோம்.
ம்
நாங்கள் தோற்ற எல்லா வருஷமும் ஜெயிச்சு கொடுக்குறோம்.
ம்.
காலேஜ் மேட்ரெல்லாம், காலேஜ் ஜோன் மேட்ச்லாம் ஜெயிச்சு கொடுக்குறோம். அது
இப்போ QMCக்கு வந்து நீங்கள் தான் கோச்சு டீமுக்கு.
ஆமாம்
ஸோ தமிழ்நாட்டிலேருந்து நிறையா ஊர்லேருந்து வந்து இங்கே இந்த அட்மிஷன் வாங்கி படிக்கிறாங்க இந்த காலேஜ்.
ஆமாம், படிக்கலாம். இங்கே வந்த பிறகு தான் நான் வந்து போர்ட்டஸில் இருந்தவரை எனக்கு கிடைக்கல. இங்கே வந்த பிறகு தான் எனக்கு இது கெல்லட் சார் வந்து பிரசிடெண்ட்டாக இருக்கார்ல, அவர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி இந்தியன் டீம் கோச்சாக போட்டிருக்கேன் ஒன்றா பீச்சுக்கு அப்படின்னு சொல்லி தாய்லாந்துக்கு அனுப்பிச்சி விட்டார்.
ம் ம்.
அதில் தாய்லாந்து கோல்டு மெடல் அந்த காலேஜில் தான் போனேன் நான்.
ஓ, ஓகே ஓகே. ஸோ உங்கள் வாழ்க்கையோட இப்போ ஒரு பின்னி பிணைஞ்ச ஒரு இன்ஸ்டிடியூஷன் QMC.
ஆமாம், கோல்டு மெடலு, அதாவது women team gold medal beach கப்பில் நான் ஒரு ஆள் தான் கோச்சாக இருந்திருக்கேன். இதுவரை யாரும் இல்லை இது இந்தியா தமிழ்நாட்டில்.
ஓ, ஓகே.
அதே மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு 8 பிளேயர் என் பிளேயர் தான் இந்தியா ஆடிருக்காங்க ஒரே டீமில். இதுவரை எந்த டீமில் அந்த மாதிரி ஆடல.
அப்படிங்களா?
8 பிளேயர் ஆடிருக்காங்க.
8 பிளேயர் நீங்கள் ட்ரெயின் பண்ண பசங்க அவங்க வந்து இந்தியாவுக்கு போயிருந்தாங்க.
ஆமாம், 8 பிளேயர் இந்தியா ரெப்ரசன்ட் பண்ணாங்க.
ஓ, இதில் பீச்லேயா இதில்
இதில் பீச் இல்லை, நார்மல்.
நார்மல் கபடி?
சுரிதா ராஜி, கீதா, மகேஸ்வரி, விஜயா, சந்தனாச்சாரியா, மலர்கொடி, உமாதேவி, இன்னும் அந்த மாதிரி பசங்க நிறைய.
ஏன் சார் இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து இந்தியன் டீம் போகிறது, சீனியர் இந்தியன் டீம் போகிறது ரொம்ப கடினமாக இருக்குது. ஆண்கள் பிரிவாக இருக்கட்டும், பெண்கள் பிரிவாக இருக்கட்டும். அது என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
கேமு கொஞ்சம் டெவலப் பண்ணோம் சார் நம்ம.
ம்.
அதனால் கொஞ்சம் சப்போர்ட்டாக பண்ணணும்.
ஸ்கில் இருக்கா, டேலண்ட் இருக்கா? நீங்கள் தமிழ்நாட்டில் எப்படி எப்படி பார்க்குறீங்க எஸ்பெஷலி?
டேலண்ட் நல்லா சார். இப்போ ஜூனியர் செட்லாம் வந்து எப்படி இந்தியா வாங்கிடுவாங்க சார்.
ம்
மொத்தம் ஜென்ரேஷன் வந்து இந்தியா வந்து அப்போ சக்தி பிரதேஷ் டீமாக இருக்கட்டும், கண்ணகி நகர் டீமாக இருக்கட்டும், சில சென்னையில் இருக்கிற டீமு, அந்த இது இந்த பிஎன்பி கேர்ள்ஸு இது மாதிரி டீம்லாம் இருக்கட்டும், ஒட்டன்சத்திரம்லாம் அதெல்லாம் இந்தியா என்ன வாங்கலை யாருமே.
ம் ம். அப்புறம் ஒட்டஞ்சத்திரத்தில் கூட டீம் இருக்குல்ல?
அதில் நல்ல டீம், டாப் டீம் அது.
ஆ ஆ ஆ ஆ.
இந்தியா என்ன யாரும் ரெப்ரசன்ட் பண்ணலையா அதில்?
சரி, அது அந்த தடை தான் சார். நம்ம சப் ஜூனியர் ஜூனியர் நல்லா விளையாடுறோம். சீனியர் வரும்போது எது நம்மளுக்கு வந்து ஒரு தடையாக இருக்குதுன்னு நினைக்கிறீங்க?
தடையாக தெரியல. நம்ம கேமு வந்து ஆடணும், அந்த நேஷனல்ஸ் ஆடி பங்கு பெற்று அது நல்லா விளையாடணும், அவ்வளோதான்.
இன்னும் கொஞ்சம் மென்டல் ஸ்ட்ரென்த் வேணுமா? நம்ம அவங்களோட ஆட முடியும், ஜெயிக்க முடியுங்கிற ஒரு உறுதி வேணுமா?
மென்டல் ஸ்ட்ரென்த்து, பாடி ஸ்ட்ரென்த்து. இப்போ லேடிஸ் ஜென்ஸுனா சார் இப்போது கல்யாணம் ஆனவர் தொடர்ந்து ஆடினே இருக்கலாம்.
ம்.
கேர்ள்ஸ் வந்து கல்யாணம் ஆன பிறகு வீட்டு சூழ்நிலை எப்படின்னு சொல்ல முடியாது, புரியுதுங்களா?
ஆ ஆ.
இருக்கிற வரை ஆடலாம், அதுக்கப்புறம் ஆட முடியாதுல்ல. மகாராஷ்டிராலாம் கல்யாணம் ஆன பிறகு கூட அமுச்சு விட்றாங்க ஆடலான்னு சொல்லி.
ம்.
இங்கெல்லாம் அப்படி இல்லைல்ல.
ஆனால் வாங்குவாங்க.
அப்புறம் வந்து இப்போ ம், ம்.
இந்தியா வாங்குறது ஈழி பண்ண எங்கள் வெறும் ஊரில் இப்போ புது அமைப்பு இருக்குது ஃபெடரேஷனு. அவங்க யாரையும் பார்க்குறது எல்லாருக்கும் உதவி பண்ணுறாங்க. ஸ்டேட் அசோசியேஷனும் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறாங்க, பண்ணுவாங்க.
சார், அப்புறம் கபடி வந்து தமிழ்நாட்டுல அவ்ளோ பாப்புலர்ன்னு நாம கேள்விப்படுறோம். பிரேசிலுக்கு எப்படி ஃபுட்பாலோ அது மாரி தமிழ்நாட்டுக்கு கபடின்னு. வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு போது என்ன செய்யணும்? இப்ப எல்லாம் நல்லா இருக்கா? இன்னும் நம்ம ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணணும்னா என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டுல?
சார் முதல்ல வந்து அசோசியேஷனில் வந்து எல்லாம் பல வாரியாக இப்போது நீங்கள் பதவி வந்துட்டீங்க வச்சுங்க சார்.
ம்.
இன்னொருத்தர் பதவிக்கு ஆசைப்பட்டு நான் வரணும்னு ஆசைப்பட்டான்னா நல்லா இருக்காது.
ம்.
யாரோ ஒருத்தர் வரட்டும், பிளேயர் நலனுக்காக தான் அசோசியேஷன், புரியுதுங்களா?
ம். ம்.
யாரும் நல்லா செய்யட்டும், ஆப்பரண்ட் பண்ணி தொல்லை பண்ணக்கூடாது.
ம். அவங்கள வொர்க் பண்ண விடணும்.
எல்லாம் எலெக்ஷன் மாதிரி வச்சு தேர்ந்தெடுத்து ஒரு ஆள் வந்துட்டு அவங்க கீழே ஒர்க் பண்ணணும்.
ம், ம்.
இதெல்லாம் கேட்கலாம், குறைகளை கேட்கலாம், தப்பு இல்லை.
ஆ.
குறைகளை கேட்கலாம், தப்பு இல்லை.
ஜனநாயக முறையில கேட்கணும் இல்ல.
நம்ம வளர்ச்சியை நோக்கி போனோம். பசங்க இந்தியா வாங்கணும். அதுக்கு என்னென்ன மோட்டிவேஷன் பண்ணணுமோ, ஸ்பான்சர் பண்ணணுமோ, எதனா பண்ணிக்கின்னு அந்த குடும்பத்தை தத்து எடுத்து எதனா பண்ணிக்கின்னு எல்லோரும் இப்போ செய்யணும்
சார், அப்புறம் டோர்னமென்ட் நெறைய இருக்கு. இப்ப மகாராஷ்டிரா, தமிழ்நாடு தான் டோர்னமெண்ட்ஸே சொல்றாங்க. இந்த டோர்னமென்ட் நடக்கிற கண்டிஷன்ஸ்லாம் ஓகேங்களா? ஏன்னா சில டோர்னமென்ட்லாம் பார்த்தீங்கன்னா, நெறையா மருத்துவ வசதி இல்ல. தொடர்ந்து மேட்ச் நடத்துறாங்க. வந்து இதெல்லாம் இம்ப்ரூவ் ஆகணும்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் புரொஃபஷனலா நடத்தணும்னு நினைக்கிறீங்களா?
சார். அப்போது ஃபஸ்ட்டில் வந்து அந்த எஸ்என் சால்வி மகாராஷ்டிரா செக்ரட்டரி இருந்தார். அவர்லாம் டிசிப்ளினாக வச்சுருப்பார்.
ம்.
ஒரு ஆல் இண்டியா பர்மிஷன் கொடுத்தோம்னாக்கா ஃபஸ்ட்டு அப்சர்வர் வந்து அந்த இடத்த பார்ப்பாங்க.
ம்.
கிரவுண்டு, சாப்பாடு இடம் எப்படி இருக்குது, பிளேயர் தங்குற இடம் எப்படி இருக்குது, மெடிக்கல் என்ன வசதி பண்ணியிருக்கு, இதெல்லாம் கேட்டு தான் கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
இப்போ அப்படி இல்லை, பர்மிஷன் கொடுத்துட்றாங்க.
ம்.
இவங்க வாங்க வரவங்க தான் சார் எல்லாத்தையும் பண்ணிடுறேன் சார், கொடுங்க சார் அப்படின்னு கேட்டு.
ம்.
ஆனால் டோர்னமெண்ட் நடத்துறது நிறைய கஷ்டம் இருக்கும்.
ம், ம்.
சும்மா டோர்னமெண்ட் தான் சாதாரண விஷயம் இல்லை.
ம்.
அவர் நிறைய பேர் வீடெல்லாம் விற்றுலாம் பண்ணியிருக்கான், சொத்துலாம் விற்று டோர்னமெண்ட் நடத்திருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
ம், ம். ம்.
அதனால் நிறைய பிரச்சனைங்க இருக்குது. அதெல்லாம் ஒரு அமைப்பாக இருந்து ஹெல்ப் பண்ணணும். மெடிக்கல்லாம் எல்லாம் பண்ணி தான் இருக்காங்க.
ம்.
அது நீங்கள் சொல்கிறது மெயின், மெடிக்கல் மெயின் தான்.
ஏன்னா இது வந்து கான்டாக்ட் ஸ்போர்ட், இன்ஜுரி சீரியஸா அடிபடலாம். இப்ப தலையெல்லாம் அடிபட்டா நீங்க மத்த ஸ்போர்ட்ல ஃபுட்பால், கிரிக்கெட்லாம் கன்கஷன் வருதுன்றாங்க. மூளையெல்லாம் அடிபடுதுன்றாங்க.
இப்போ நாங்கள் நடத்தினாக்கா நான் என்ன பண்ணுறோம், எங்கள் கவுன்சிலரு, எங்கள் எம்எல்ஏ பிடிச்சி அந்த மெடிக்கல் வேன்லாம் வர வச்சுருவோம்.
அ.
எங்களுக்கு அது காசு கொடுத்துலாம் வர வைக்க முடியாது. அவங்களுமே அந்த வேன் வந்து ஃபுல்லாக மேட்ச் முடிய இருப்பாங்க. அது ஒரு ஹெல்ப்பாக இருக்கும் நமக்கு.
அது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறீங்க.
அது வந்து எல்லா நடத்துகிறவங்களும் அந்த மாதிரி பண்ணிக்கணும் அந்த பகுதியில்.
ஆ, ம்.
ஆனால் உதவி செய்கிறதுக்கு எல்லா எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் அந்த ஸ்போர்ட்ஸுக்கு பண்ணுவாங்க சார்.
ம்.
இந்த இது மாதிரி மெடிக்கல் இது ஐட்டம் இது மாதிரிலாம் சொன்னால் வந்து செய்வாங்க. அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
நீங்களும் எந்த கவர்ன்மென்ட்டா இருந்தாலும் நம்ம கபடிக்கு தேவையானத நீங்க வந்து பேசி
எங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டு முக்கியம் இல்லை சார். விளையாட்டுத்துறைக்கு யார் உதவி பண்ணாலும் அவங்க கூட சார்ந்து போவோம்.
அந்த அது அது அவங்களோட ஒரு கோஆப்பரேட்டிவாக அதாவது நம்மளுக்கு கபடி ஏதாவது கிடைக்குமான்னு பார்ப்பீங்க.
ஆமாம் ஆமாம்
கபடி போட்டி நடத்துறதுக்கு பிளேயர்ஸ்.
ஆமாம். இப்போ வந்து நல்லா பண்ணுறாங்க. இந்த கவர்மெண்ட் நல்லா ஸ்போர்ட்ஸ் நல்லா பண்ணின்னு இருக்குது.
ம்.
அதை கபடிக்கும் சேர்ந்து நல்லா பண்ணால் நல்லாயிருக்கும்.
சரி, கபடினா கோல்டு ராஜேந்திரன்.
இல்லை கபடிக்கு அப்படி இல்லை, நிறைய பேர் ஆதாங்க, நிறைய சொல்ல முடியாது சார். நிறைய பண்ணணும். எவ்வளோ இருக்குது
ஒரு தொலைநோக்கு திட்டத்தோட செய்யணும்.
ஒரு பிளேயர்னா சார். இப்போ வந்து பிளேயரு இன்ஜூரி கேம்னு சொல்கிறோம்.
ம்.
எல்லா பிளேயருக்கும் வந்து கவர்மெண்ட்டு வந்து மெடிக்கல் பாலிசி போட்டுற வேண்டியதானே சார்.
இன்சூரன்ஸு.
ஆமாம், எல்லாத்துக்கும் போட்டுருங்க. கபடி கிரவுண்டில் வந்தாலும் அவனுக்கு பாலிசி போட்டுருந்தோம். அது ஒரு பிரச்சனையும் இல்லைங்களே. அவன் இன்ஜுரி போனால் அவன் போயிட்டு வீட்லேயும் நம்பிக்கை அனுப்புவாங்க. காலை வச்சாலும் கிரவுண்டில் வச்சாலும் அவனுக்கு இப்போ இன்சூரன்ஸ் எழுதி தான் உள்ளே விடணும்.
நான் நல்ல சஜஷன் சார் இது.
ஆமாம்.
ஆக்சுவலாக கவர்மெண்ட் செய்யலாம். ஏன்னா இப்ப எல்லா ஸ்போர்ட்லேயும் இந்த அளவுக்கு இன்ஜுரி வர வாய்ப்பு இல்லை. கபடிலாம் வந்து கான்டாக்ட் இருக்கிறதுனால என்ன எப்படி வேணாலும் அடிபடலாம்ல. அதுவே பயப்படுவாங்களா நிறைய பேரண்ட்ஸ் அனுப்புறதுக்கு.
ரொம்ப இப்போ நான் வந்து உடம்புல வந்து ஒரு 20 அடியாச்சும் இருக்கும்.
ம்.
நான் ஒன்றும் ரொம்ப டாப் பிளேயர் சொல்ல வரல. என்னோட அதிகமான பிளேயர் எவ்வளோ பேர் இருக்காங்க.
உங்களுக்கே அவ்வளோ இருந்தது.
உடம்புலாம் இப்போ பாருங்க, சாமி இப்போலாம் பார்த்தேன். அவர் பையன் கல்யாணத்துக்கு போய் நடக்கூட முடியல அவரால். அது அப்பா அடித்தா பட்ட அடி தான். இப்போலாம் ஒன்றும் இது இல்லை.
ம் ம்
அப்பட்ட பட்ட அடி இன்ஜூரிலாம் இப்போ காட்டுது. புரியுதுங்களா?
ம்
அதெல்லாம் ஃபேமிலி ட்ரெஸ்ஸரு நிறைய இருக்குது.
ம்.
அதெல்லாம் தாங்கி ஒரு கபடி பிளேயர் வரணுன்னாக்கா சாதாரண விஷயம் இல்லை. இது மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. எல்லாருக்கும் அந்த பிரச்சனை இருக்குது.
ஸோ இந்த இன்சூரன்ஸுக்கு அது ஒரு நல்ல இதுவாக இருக்கும்.
எல்லாருக்கும் கிரவுண்டில் வச்சு அவன் வந்து காலேஜ் சேர்ந்ததோ ஸ்கூல் சேர்ந்ததோ அப்போ இன்சூரன்ஸ் போடணும். அதை கவர்மெண்ட் தேடி வந்து செய்யணும்.
ஓகே,
அதை தேடி செஞ்சால் அதான் சார் நல்லாயிருக்கும்.
நல்ல திட்டம் சார் அது.